ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட முதல்வர் மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் மாத்திரையெல்லாம் ரொம்பவே கம்மி ரேட்டில் தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மெட்ஃபார்மின் ஹைட்ரோக்ளோரைட் டேப்லெட்டு, கிளிமிப்ரைடு ஃபைவ், அதாவது மெட்ஃபார்மின் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜியும் கிளிமிப்ரைடு டூ டூ எம்ஜியும் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு மாத்திரையை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரூபா எழுபத்தாறு பைசா தான் வருது. இதே நீங்கள் ப்ரைவேட்டில் வாங்கினீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றொம்பது ரூபா, நூறுரூபா அந்த மாதிரி வரும். அதுக்கு மேலேயுமே எக்ஸ்ட்ரா வர்றதுக்கு பிராண்டடை பொறுத்து எக்ஸ்ட்ரா வர்றதுக்கு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பிராண்டடு, ஜென்ரிக் மெடிசன் எல்லாமே பார்த்தீங்கன்னா காமனாக ஒன்று தான். ஏன்னா பிராண்டடுங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கம் ஒரு ஏஜென்ட் இருப்பாங்க பார்த்தீங்களா, அங்கங்கே மாறி நமக்கு அப்படியே போயிட்டுருக்கு. கை மாறி கை மாறி போகிறதுனால பிராண்டட் மெடிசன் ரேட் அதிகமாக இருக்கும். ஜென்ரிக் மெடிசன் வந்து நமக்கு டைரெக்டாக வர்றதுனால ரொம்பவே ரேட் கம்மியாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற என்னோட காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பேரஸ்டமால், அதே மாதிரி செட்ரசின், இந்த மாதிரி நிறையா pain killer, diclofenac gel, spray, இந்த மாதிரி எல்லாமே ரொம்பவே கம்மி ரேட்டில் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கிற என்னோட காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆல் ஸ்டேட் கொரியர் அவைலபிள் தான். Thank you so much.